ம், வீட்டுல சமைஞ்ச ஒருத்தி இருக்கான்னு தான் பேரு, கூட மாட ஒத்தாசையா இருக்காளா? இத கழுவி வைடி, அவனுக்கு இட்லி எடுத்து வைக்கணும்னு சொன்னேன், இன்னும் இது இப்படியே கிடக்கு. ம், எங்க போயிட்டாவ? என்னடி இதெல்லாம்? ஏண்டி நீ அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டையே அலங்கோலப்படுத்திடுவ போல இருக்க. கோழி கூவறதுக்கு முன்னாடி கண்ணாடி கிட்ட நின்ன, நீ சேலை கட்டி முடிக்கிறதுக்குள்ள கோவன கோழி கூடு வந்து சேர்ந்துரும். அடியே, உன்னை ஒரு ஜவுளி கடைக்காரனுக்கு தாண்டி கட்டி வைக்கணும்.
அப்ப ஒண்ணு செய், என் மாமன்ட்ட சொல்லி உன் மகனுக்கு ஒரு சவுளி கடை வச்சு தர சொல்லு.
ம், மாமனுக்கும் மருமகளுக்கும் நடுப்புற நான் எதுக்குடி? உன் மாமன் கிட்ட நீயே பேசிக்க.
மச்சான், இனிமா சட்டையை போடுறேன், சீக்கிரம் வெளியே வா மச்சான்.
ஏண்டி காட்டு கத்தல கத்துற?
இந்த புக்கு, இந்த நோட்டு.
உங்க ஊர்ல இதுக்கு பேர் பென்சிலா?
வெளியூர்ல பதினொன்னாம் கிளாஸ் படிச்சுட்டு பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறதுக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கேன். ஆனா நீ போட்டிருக்கிறது தான் முழு டவுசர். அரை டவுசர் போட்டிருந்தப்ப எப்படி விவரம் இல்லாம திரிஞ்சியோ அதே போலதான் இன்னும் இருக்க. இதுக்கு பேரு பென்சில் இல்ல, பேனா.
சரிங்க.
இதுல இட்லி அமைக்க அமைக்க வச்சிருக்க, எல்லாத்தையும் சாப்பிடணும்.
ஆமா, ஐயம்பாளையம் பாய் தலக்காணியும் அம்மாப்பேட்டை போர்வையும் எல்லாம் மொத்தமா சுருட்டி கொடு. நல்லா சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்து பெஞ்சில படுத்து தூங்குறேன். இந்த வருஷம் நான் பாஸ் பண்ண மாதிரி தான்.
நீ நிச்சயமா பாஸ் பண்ணிடுவ, ஆனா எல்லாத்தையும் சாப்பிட்டாதான்.
ஏய் போடி உள்ள, சொல்றேன்ல, போடி உள்ள.
ஐயோ புடி முடியாது, மாட்டேன். என்ன மச்சான்
உங்க அப்பா வீட்டுல இருந்து பெரிய அண்டா கொண்டாந்துருக்கேன், அண்டா அதுல இதையும் அமைக்க அமைக்க கொடு, எடுத்துட்டு போறேன்.
புடி.
போடி
ஐயோ புடி மச்சான்.
என்னடி இது, அவங்க கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு? டேய், இவகிட்ட பேசிட்டு இருந்தா இன்னைக்கு நீ பள்ளிக்கூடம் போன மாதிரிதான்.
பாருமா.
அம்மனை வேண்டிக்கிட்டு நல்லபடியா புறப்பட்டு போ.
இரு இரு இரு.
ஏய், என்னடி இது?
ஏய்,
ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் முத முதல்ல இந்த வீட்டுல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போறான். ஏண்டி தடுக்கிற?
என்ன நீ கூட மச்சான் மாதிரி கொஞ்சம் கூட விவரம் இல்லாம இருக்கியே. முத முத பள்ளிக்கூடத்துக்கு போகுதுல்ல, சகுனம் பார்த்து அனுப்ப வேணாமா?
ஆமா, பெரிய கோட்டையை பிடிக்க போறான் இவன்.
ஏன் என் மவராசனுக்கு என்ன, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு கோட்டையை பிடிக்காமல போவான் இல்லடி?
பெரிய வீட்டு பொண்ணாத்தா ஒத்த ரூபா தந்தாங்க, ஒத்த கடை சந்தைக்கு இப்ப நானும் போறேங்க. ஒத்த கடை சந்தையிலே கொட்டை பாக்க வாங்கோனோ, கொட்டை பாக்க வாங்கி போட்டு கருப்பட்டியும் வாங்கோனோ.
என்னங்க
என்ன
இந்த அட்ரஸுக்கு
நீயே படிச்சு சொல்லு.
மலைச்சாமி தேவர், சவுத் சிவன் கோயில் தெரு.
வடக்கு சிவன் கோயில் தெரு, தெற்கு சிவன் கோயில் தெரு ரெண்டும் இங்க இருக்குது. நீ என்னமோ புதுசா மூணாவதா சவுத்துங்கிறிய. நான் கோவில்ல ஆடுற கூத்த பார்த்திருக்கிறேன், ஆத்துல நீந்திர வாத்த பார்த்திருக்கிறேன், சேத்துல நடுற நாத்த பார்த்திருக்கிறேன். ஆனா சவுத்த பார்த்தது இல்ல. சவுத்துனா என்ன?
சவுத்துன்னா தெற்கு, நார்த்துன்னா வடக்கு.
நீ கைய மடக்கு. நீ வாத்தியாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்ட, சவுத்துன்னா தெற்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்ட. தெற்கு இந்த பக்கம் இருக்குதா இல்ல அந்த பக்கம் இருக்குதான்னு சொல்லிட்டீன்னா நீ இந்த பக்கம் போகணுமா இல்ல அந்த பக்கம் போக கூடாதா, இல்ல இந்த பக்கம் போக கூடாதா இல்ல அந்த பக்கம் போகணுமாங்கிறதையும் சொல்லிடுவேன். இப்ப சொல்லு, தெற்கு எந்த பக்கம் இருக்கு?
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏய் ஏய்,
சொல்லிட்டு அடிச்சுக்க, சொல்லிட்டு அடிச்சுக்க.
ஏங்க செருப்பால அடிச்சுக்கிறீங்க?
உங்களை அடிக்க முடியல, அதனால அவரே அடிச்சுக்கிறாரு.
கொஞ்சம் போற ஒண்ணு அடிக்கிறேன். ஏங்க செருப்பால அடிச்சுக்கிறீங்க?
இவங்கிட்ட அட்ரஸ் கேட்டதுனால என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கிட்டேன்.
நானும் உங்களை மாதிரி தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோணைக்கிட்ட அட்ரஸ் கேட்டேன். அன்னைக்கான தான் இந்த அறுவடை.
அதுக்கப்புறம் முடி முளைக்கிறதுக்கு உண்டான அறிகுறியே தெரியல.
இருந்தாலும் இந்த நிலைமை எனக்கு வராது.
எப்படியா சொல்ற?
ஏற்கனவே இது வழுக்க பாறை.
உன் தலையில எவ்வளவு முடி இருக்க, நீ ஏதாவது அட்ரஸ் கேள.
அதுக்கு ஏதாவது இருக்கலாம் என்ன பாரு.
இவனுங்க கிடக்குறானுங்க. பெரிய பாட்டி, நான் ஊர்கிட்ட வந்து பேசிக்கிறேன்டா.
அம்மா,
ஏன் கண்ணுதான் தெரியல, பெல் அடிச்சனே அது கூட காதுல விழல.
சரி சரி போங்க.
எங்க
என்னங்க?
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுங்க.
என் கைய கொஞ்சம் பிடிச்சு அந்த பக்கம் விட்டுடுறீங்களா?
ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு வயசு பையன் பிடிக்கிறது ரொம்ப தப்புங்க. இந்தாங்க இந்த ஸ்கேல் பிடிச்சுக்குங்க. ஆண்டவன் உங்களை ரொம்ப அழகா படைச்சிருக்கான். ஆனா
நான் எப்படி இந்த நிலைமைக்கு ஆளானேன்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் போன ஜென்மத்து பாவங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால மழைக்கு ஒதுங்கி மரத்தடியில நின்னுட்டு இருந்தேன். ஆபத்தானதெல்லாம் அழகாத்தான் இருக்குங்கிறது தெரியாம மின்னலை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் எதிர்பாராம வந்த மின்னலுக்கு என் ரெண்டு கண்ணையும் பறி கொடுத்துட்டாங்க.
இந்த நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுங்க.
என்னடி ரொம்ப பீஸ் ஆயிட்டாரா?
பீஸா லூசாவே ஆயிட்டாட்டி. வாங்கடி போலாம்.
வர வர நம்ம கிளாஸ்ல கேனனுங்கெல்லாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்கடா.
என்னடா சொல்ற?
வேற என்னடா, அந்த திமிரு பிடிச்ச மீனாட்சிட்ட ஏமாந்துட்டு வந்து நிக்கிறான். அவனை கேனைன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது?
டேய், அவ பேர் மீனாட்சி. அவங்க அப்பா அண்ணன் எல்லாம் சிங்கப்பூர்ல இருக்காங்க. அந்த விவரம் எல்லாம் எனக்கு தெரியும்டா. ஏன்னா என் வீட்டு பக்கத்து வீடு தான்டா அவ.
உனக்கு தெரிஞ்சிருந்தும் அப்ப ஏன்டா அவகிட்ட ஏமாந்த?
என்னை ஏமாத்தி பாக்குறதுனால அவளுக்கு கிடைக்கிற கொஞ்ச நேர சந்தோஷத்தை நான் ஏன்டா கெடுக்கணும்? அதான் நானும் ஏமாந்த மாதிரி நடிச்சிட்டு வந்தேன்.
உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்களை முட்டாளாக்க போறேன்னு தெரிஞ்சிருந்தோம் நீங்க என்கிட்ட ரொம்ப டீசெண்டா நடந்தீங்க. அப்ப என் கையை தொடாததுனாலதான் இப்போ என் மனசையே தொட்டுட்டீங்க.
ஏன்டா எதுக்குடா நிறுத்திட்டீங்க? எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ கல்யாணம் செய்து உங்க ஊருக்கும் என் ஊருக்கும் சேர்த்து கேட்கணுங்கிறதுக்காக தான். நீங்க கேட்டதுக்கு மேல இருபது ரூபா போட்டு கொடுத்தேன். கை நீட்டி காசு வாங்கும்போது என்னடா சொன்னீங்க? என்னடா பண்ண?
சிரிச்சங்க.
சிரிக்காம சொல்லிட்டா.
அமக்களமா வாசிச்சு மேளத்தை கிளிகிளின்னு கிளிப்பம்னு சொன்ன முன்னே.
ஆனா இப்ப சத்தமே வரலையே, அப்புறம் எப்படிடா மோளம் கிளியும்? யோசிக்காம வாசிங்கடா.
இந்த வீட்டுக்கு முன்னாடி நாங்க வாசிக்க கூடாதுங்க.
என்னடா சொல்றீங்க?
இந்த வீட்டுல காளியம்மான்னு ஒருத்தி இருக்கா.
அவ பெரிய வாயாடிங்க.
இந்த கொட்டு சத்தத்தை கேட்டுதான் அவ வீட்டு பொட்டக்கோழி முட்டையிடலன்னு வாய்களையே வக்கண பேசப்ப.
இல்லன்னா நானே கிழிச்சிருப்பேன்.
நாங்க வாசிச்சா எட்டு தெருவுக்கு தான் கேட்கும். அவ வாயை திறந்தா அப்போ எட்டு பட்டிக்கும் கேட்கும்.
ஆமாண்டி, வித்தார கள்ளி, வினையான கள்ளி, பாவக்கா வித்த பழங்கள்ளி, அடி தட்டுவான் சுட்டு போட்ட கெண்டை.
ஏண்டி இப்படி கத்த வைக்கிற? நல்ல பயல படுத்தா அதுக்கு பத்து, மூணு வேளையை முழுசா சாப்பிட்டா அதுக்கு பத்து ஆகும் தாண்டி. கட்டாந்தரையிலையும் கஞ்சியும் குடிச்சிட்டு என் காசை பூரா இந்த பச்சை மலை மண்ணுல போட்டு வச்சிருக்கேன். பௌத்துல சுமந்துக்கிட்டு சேத்துல காலை வச்சா அஞ்சாறு நாத்திரட அரை நாள் நடி, ஒரு நாள் கூட ஆகும் உனக்கு. நல்லரசி கிடைக்காத கடுப்புல அடுப்பு மேல குத்தம் சொன்னாலாம் ஒருத்தி. புள்ளதாச்சி சிரிக்கிக்கு வேலை கொடுத்த குத்தத்துக்கு என்ன தாண்டி மொத்தனும்? என்னங்கடி பூனை போய் பொந்துல மாட்டிக்கிச்சான், எலி கொஞ்சம் சிந்து பாடிச்சான், அந்த கதையாலடி இருக்கு. சோழியை விட்டுட்டு இங்க என்னடி வேடிக்கை? கையில இருக்க நாத்த சேத்துல வைங்கடி நாரம். அடியே கருவாச்சி, ஆடி முடிஞ்சு ஆவணியில நடவு வேலை வரும்னு தெரியலடி உனக்கு. அப்புறம் ஏண்டி மார்கழி மாசம் குளிர்ல மச்சான் பக்கத்துல படுக்கணும்? இப்ப இடுப்புல வலி, கக்கத்துல நோவுன்னு பொழப்பு நடத்த வந்த இடத்துல எனக்கு போக்கு காட்டணும். நொந்து வேலை செஞ்சாதாடி வெந்த சோறு திங்க முடியும்.
அம்மா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
கட்டில் கண்ட இடத்துல குழந்தைய பெத்துக்கிட்டு சுக்கு கண்ட இடத்துல கஷாயம் குடிக்கலாங்கிற நினைப்புல வேலை பார்க்க வராதுடி. குனிஞ்சு வேலையை பார்க்க முடியும்னா வேலையை பாரு. அப்பப்ப நிமிந்தாத்தான் புலதாச்சி சிரிக்கி உனக்கு தாங்கும்னா அடியே உனக்கு கூலி கொடுத்து எனக்கு தாங்காதுடி.
பாவம் போனா போற விடுமா, நீ முதல்ல சாப்பிடவா.
ஆமாண்டி, ஆனான தெய்வத்தை ஆறு கொண்டு போச்சா அனுமந்தராயனுக்கு தெப்ப திருநாளாம். வேலை நடக்கலைங்கிற கவலையில விழுகிட்டு நான் மாரடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுல நான் சோறு திங்க வந்துட்டா இவளுக சொக்கட்டானே ஆடிடுவாளுக. சோத்த வச்சுட்டு போடி. ஏண்டி தொண்டை கிளிய நான் கத்திட்டு இருக்கேன், வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறேன். குனிஞ்சு வேலையை பாருடி தட்டுவாணி சிரிக்கி.